Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு நம்ம ஆண்டவர் வார்த்தையை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, walk in his ways, அவர் வழியில் நடவுங்கள். வசனம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எபேசியர் 5வது அதிகாரம் 8வது வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். Ephesians chapter 5 verse 8. For you were once darkness, but now you are light in the Lord. Walk as children of light. Amen. So walk in his way அப்படின்னா என்ன சொல்றதுன்னு இந்த வசனத்திலே நம்ம எல்லாருக்குமே புரியுது இல்லைங்களா? அவரோட பிள்ளைகளா நம்ம இருக்கணும்னா first quality we have to reflect Christ. நம்ம அவரோட வழியில நடக்கணும். அவர் வழியில நம்ம நடக்கிறோம் அப்படின்னாலே, நடக்கணும் அப்படின்னாலே அதோட ஆப்போசிட் என்ன? Darkness. So light and darkness, it is always a contrast இல்லைங்களா? நம்ம வெளிச்சத்தின் பிள்ளையாகவும் இருந்து டார்க்னஸ்லேயும் நான் கொஞ்சம் இருப்பேன், நான் கொஞ்ச நேரம் இந்த உலகத்தில் கொஞ்சம் வேஷம் போட்டுட்டு வந்துடுறேன், எனக்கு என்னோட டிசையர்ஸும் கொஞ்சம் இது பண்ணிக்கணும், ஓகே ஓகே சப்பா அதோ நான் வந்து மினிஸ்ட்ரியும் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? You cannot serve two masters இல்லைங்களா? நான் ஆண்டவருக்கும் ஊழியம் செய்வேன், பிசாசுக்கும் ஊழியம் செய்வேனா it doesn't work. ஏன்னா நம்மளுக்கு ஆண்டவர் வந்து John 8:12 what he is telling. Then Jesus spoke to them again, saying, I am the light of the world. He who follows me shall not walk in darkness, but have the light of life. Light of life நீங்க என்ன சொல்றாங்கன்னா, இட்டர்னல் லைஃப் தான் ஆண்டவர் வந்து குறிக்கிறாரு. அவர் ஆண்டவர் தெளிவா என்ன சொல்லிட்டாரு? என்னை பின்பற்ற அப்படின்னா நீ வெளிச்சத்தின் பிள்ளையா தான் நீ நடக்கணும், அதை விட்டுட்டு நீ வந்து டார்க்னஸ்ல முன்னாடி மாதிரி நீ டார்க்னஸ்லலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. So it is very clear, if you want to have eternal life, if you want to serve the Lord, if you want, இதெல்லாம் சர்வ், இதெல்லாமே செகண்டரி தான். ஃபஸ்ட்டு நம்ம ஆண்டவர் பிள்ளையா இருக்கணும், அவர் வழியில நடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம உலகத்தை வெறுத்து, முற்றிலுமா நம்ம டிசைர்ஸ் எல்லாத்தையுமே வெறுத்து ஆண்டவர் பிள்ளையா நம்ம நடக்கணும்னா we have to walk in his ways. ஏசப்பா எப்படி இந்த பூமியில வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேதத்துல ஃபுல்லாவே போட்டிருக்கு. The purity he had, the holiness, the righteousness, those qualities அதெல்லாம் தான் நம்ம வந்து இன்ஸ்டில் பண்ணி we have to work on it. Yes, it is difficult. நம்ம ஃப்ளஷ் சம்டைம்ஸ் வந்து நம்மளை அப்படியே கொஞ்சம் அப்படியே கரப்ட் பண்ணும் தான். But through the help of the Holy Spirit we can surely overcome our flesh. எப்படி ஆண்டவர் ஆவியான தேவன் வந்து ஏசப்பாக்கு எப்படி ஹெல்ப் பண்ணாரோ, ஹோலி ஸ்பிரிட் தானே ஏசப்பாக்குமே ஹெல்ப் பண்ணுது. அதை போலவே தான் நம்மளுக்கும் ஹோலி ஸ்பிரிட் தான் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த உலகத்தை ஜெயிச்சு நம்ம ஆண்டவர் வழியில் ஈச் அண்ட் எவ்ரி டே, அது நீங்கள் வீட்டில் ஒரு குட்டி குட்டி ஒர்க் பண்ணுறதாகட்டும், இல்லை ஒவ்வொருத்தரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை ஸ்கூல்ஸில், காலேஜஸில், ஒர்க் பிளேஸில், சர்ச்சில், எல்லா இடத்துலையுமே நீங்கள் அவரோட வழியில தான் நடக்கணுமே தவிர்த்து, அவரோட வழினா என்னது? அவர் நம்மளுக்கு கொடுத்துற கட்டளைகள், the promises, the commandments which he has given us. ஓகேவா? அவரை நம்ம எவ்வளோ நேசிக்கிறோமோ அதே போலவே நம்ம எல்லாரையும் நேசிக்கணும். Those are those qualities. எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளால வந்து ரெண்டு பேர்த்துக்குலாம் வந்து we Khan serve. யோசிச்சு பாருங்களேன், நான் வந்து இந்த ஒரே ஜாப்ல இருந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது எப்படி, அதே டயத்துலேயே நீங்கள் ரெண்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது எப்படி, ரெண்டு முதலாளிக்குமே ஒர்க் பண்ணுவீங்களா? எவ்வளோ ஹெக்டிக் ஆகும். ஒரு சில பேர் சொல்லுவீங்க, நான் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு. ஆனால் அது எவ்வளோ கேயாட்டிக் ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ரெண்டு மாஸ்டருக்கு சர்வ் பண்ணுவீங்களா? இவங்களுக்கும் அதே 8 மணிக்கு நான் வேலைக்கு போவேன், அதே 8 மணிக்கு நான் இன்னொருத்தவங்களுக்கும் வேலைக்கு போவேன் நான் சொல்லுவீங்க மாட்டீங்கல்ல. ஒரு 8 மணி, காலையில் 8 மணினா நம்ம ஒருத்தருக்கு தானே வேலை பார்ப்போம், ரெண்டு மாஸ்டர்ஸ்க்கு நம்ம வேலை பார்ப்போம். அதை போல தான் வேர்ல்டு இதுக்கே அந்த மாதிரினா ஆண்டவரோட காரியத்துலையும் அதே தான். You cannot serve two masters. If you want to walk in his ways, you have to walk, you have to act, you have to behave only like Christ as he did so. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை நாள் போனது போகட்டும். ஏசப்பா நான் இங்கேயும் கொஞ்சம் இருந்துட்டேன், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருந்துட்டேன், but God you forgive me. எங்கள் எல்லாரையுமே, நம்ம எல்லாருமே அதே மாதிரி தான். Nobody is like perfect. யாருமே இங்கே பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருமே ஒரு ஒரு நாள் டே டு டேயில் கற்றுக்கிறது தான். ஸோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏசப்பா இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், I'm sorry, you forgive me. நீங்கள் வேதத்தில் போட்டிருக்கீங்களே, வெளிச்சத்தின் பிள்ளையாக நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் எனக்கு அது கற்றுத்தாங்க, அது எப்படின்னு எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவியான தேவன்கிட்ட ஹெல்ப் கேட்கும்போது ஃபார் ஷியோர் 100% கேரண்டி அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நம்ம என்னன்னா நம்ம யாருமே நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். ஏசப்பா நீங்களே செய்யுங்க ஏசப்பா, நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உட்காந்துரும். That is the mistake we are doing. We need to ask Holy Spirit, Holy Spirit you help me, நான் வெளிச்சத்தின் பிள்ளையா நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். You have to desire. இப்போ உங்களுக்கு பிரியாணி சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஆசைப்படும் போது தானே நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றீங்க, இல்லை வாங்கி சாப்பிட்றீங்க. பிரியாணிக்கு அந்த மாதிரினா இப்போ இது அதோட மேலான காரியம் இல்லைங்களா? ஏசப்பா நான் உங்கள் பிள்ளையா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாஞ்சிக்கணும், மனசார நீங்கள் வாஞ்சிக்கணும். அப்போதான் ஆவியானவர் வந்து கிரியை செய்ய ஆரம்பிப்பார். நான் வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு, ஏசப்பா நான் உங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நான் இந்த வேர்ல்ட்லி ஃப்ரெண்ட்ஸ்லாமே நான் அப்படியே கொஞ்சம் அப்படியே அட்ராக்ட் பண்ணுறாங்க, அந்த டிசைர்ஸும் அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா ஆவியானவர் பார்ப்பார், அப்படியே உங்களை பார்த்து இப்படியே லுக் கொடுவார், என்ன நீ இதுக்கும் ஆசைப்படுற அதுக்கும் ஆசைப்படுற, இப்போ நான் என்ன உனக்கு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரையே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ it's better அவர்கிட்ட நீங்கள் ஃபுல் சப்மிட் பண்ணிடணும். ஜீசஸ் you help me, நான் உங்களுக்காக தான் வாழணும், உங்கள் பிள்ளையாக தான் நான் நடக்கணும், வெளிச்சத்தின் பிள்ளையாக தான் நான் நடக்கணும், டார்க்னஸ்ல நான் இருக்க விரும்பலை, என்னை நீங்கள் முற்றிலும் விடுதலையாக்குங்க. உம்மை போல நான் பிஹேவ் பண்ணணும், உங்களை தான் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். Be it in my home, be it to my family members, be it at church, school, college, work place, என்ன இடத்துல போனாலும், நீங்கள் தெருவில் நார்மலாக நடந்து போனாலுமே நாம் கிரைஸ்டை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்காரு, ரட்சிச்சிருக்காரு, அழைச்சிருக்காரு. ஓகேவா? So never ever forget that. ஜெபிக்கலாமா? வாங்க. Thank you Jesus, thank you Father, Lord, oh Master. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் எங்களை முற்றிலுமா ஆண்டவரே, we just surrender ourselves and submit ourselves completely into your mighty hands, Lord. அப்பா, இத்தனை நாள் நாங்கள் இருளின் பிள்ளைகளாக இருந்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சிருக்கோம், எங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. நாங்கள் 2 மாஸ்டருக்கு நாங்கள் சர்வ் பண்ணியிருக்கோம், எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஆவியான தேவனே, we ask you, Lord, we want to walk as the children of light, not as the children of darkness, Lord. We want to be the children of light, Lord. You help us, Master. Instill those qualities in our heart, Lord. Help us to behave like that accordingly, ஆண்டவரே. It is not by our power, it is not by our flesh, Lord. It's only by your grace, by your power we can do it, Lord. Holy Spirit, you help us, ஆண்டவரே. Please Lord, ஒரு நாள் ஆண்டவரே நான் அந்த மாதிரி கொடுத்துட்டு திரும்ப நெக்ஸ்ட் டேலேருந்து ஏசப்பா நான் உலகத்துக்கே நான் போய் விழுந்துடக்கூடாது ஆண்டவரே. ஐயோ என்னால் அப்படி இருக்க முடியாது, வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்க முடியல நான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பின்மாறி நாங்கள் யாருமே போயிடக்கூடாது ஆண்டவரே. உமக்குள்ளாக உம்மண்டையில் நாங்கள் வர மட்டும், till we reach the eternal life ஆண்டவரே. Help us to behave like the children of light, children of Jesus, Lord. நீர் ஆண்டவரே இதை எங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளே நீர் கொடுத்ததற்காக நன்றி. Let your name alone be glorified. In Jesus' name we pray. Amen. So from this day forth, we are not going to serve two masters. நம்ம வெளிச்சத்தின் பிள்ளையாக தான் இருக்க போகிறோம். டார்க்னஸோட பிள்ளைங்களா நம்ம இருக்க போகிறதில்ல. யாரோட பிள்ளை? வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்க போகிறோம். So every day you just keep pondering over this. ஆண்டவரே நான் உங்கள் பிள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆவியான தேவன்கிட்ட கேளுங்க. கட்டாயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். God bless you all.